அப்போ ஒரு நாளாவது நமக்கு யாராவது உதவி செய்திட மாட்டாங்களா? ஒரு நாளாவது நம்ம இறங்கி விட மாட்டோமா? ஒரு நாளாவது நமக்கு சுகம் கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தோடு 38 வருடமாய் காத்திருக்கும் அந்த மனிதனை அவர் தேடிச் சென்றார். அவன் இழந்து போன அந்த சுகத்தை அவன் மீண்டுமாக பெற்று அவன் சந்தோஷமாக வாழும்படிக்கு ஆண்டவர் தேடி சென்றார். தேடி சென்று அவனை அந்த குளத்தில் அவர் இறக்கி விடும்படியாக அவர் வரவில்லை. அவர் சுகம் அளிக்கும் நல்ல தகப்பனாக அவர் வருகிறார். அற்புதம் செய்யும் தேவனாக அவர் வருகிறார். சுகம் அளிக்கிறார் தேவன், சுகம் அளிக்கிற நல்ல தகப்பன். அவர் சென்று நீ சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அப்ப ஆண்டவரிடத்துல அவன் ஒப்பு கொடுத்த போது ஆண்டவர் அற்புத விடுதலை கொடுத்தார். உன்